அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை, தொண்டருக்கு ஸலாம் கூறும் தலைவர் சம்பந்தமான ஒரு செய்தி. அதாவது செல்வம் செல்வாக்கு மிக்கவர்களுக்காக ஏழைகளின் உணர்வை காயப்படுத்தும் அந்த காட்டுத்தன்மை ஏழைகளின் ஏக்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை உலகுக்கு கூற வந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அதை முளையிலேயே கிள்ளி எறிகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். ஒரு தலைவர் தொண்டரிடத்தில் பார்க்க வேண்டியது இறையச்சம், மார்க்கப்பற்று ஆகிய அம்சங்களை தானே தவிர செல்வம் செல்வாக்கு ஆகியவற்றை அல்ல என்று வல்ல அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஆணித்துரமாக அடித்து சொல்கிறான். அத்துடன் இன்னொரு விஷயத்தையும் தன் தூதரிடம் அழுத்தமாக பதிவு செய்கிறான். என்னவென்றால், முகமதே, நமது வசனங்களை நம்புவோரே உம்மிடம் வந்தால் உங்கள் மீது ஸலாம் உண்டாகட்டும், அருள் புரிவதை தன் இறைவன் உங்கள் உங்கள் இறைவன் கடமையாக்கி கொண்டான். உங்களில் எவரேனும் அறியாமையின் காரணமாக தீமையை செய்துவிட்டு அதன் பின்னர் மன்னிப்பு கேட்டு திருந்தி கொண்டால் அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் கூறக்கூடிய இந்த செய்தியை ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இன்று உலகில் தொண்டர்கள் தான் தலைவருக்கு முகமன் வாழ்த்து சொல்ல வேண்டும், மாணவர் தான் ஆசிரியருக்கு முகமன் சொல்ல வேண்டும், மனைவி தான் கணவனுக்கு முகமன் சொல்ல வேண்டும். இந்த கலாச்சாரத்தை எல்லாம் மாற்றி அமைத்து தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொண்டர்களுக்கு ஸலாம் கூறுமாறு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக ஏழைகளுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கும் மரியாதையை போன்று வேறு எந்த ஒரு இயக்கமும் எந்த ஒரு மதமும் மரியாதை வழங்குமா, இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்குமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இயக்கத்தில் தீண்டாமை எவ்வளவு எல் முனையளவாவது இந்த விதமான தீண்டாமை எல்லளவு அல்லது எல் முனையளவாவது தலை காட்ட முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் தெளிவு பெறுவீர்கள். இந்த குல பெருமையை காரணம் காட்டி காலங்காலமாக அடிமைப்படுத்தப்பட்டு பல மக்கள் கொல்லப்படுகிறார்கள், மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், பலவித போராட்டங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள், அப்படியே மரணித்தும் விடுகிறார்கள். எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து சமதர்மத்தை உருவாக்கிய இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாகவே உலகத்தில் தோன்றிவிட்டது. அதை ஏன் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறீர்கள்? அதை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.